CPI(M).
சிபிஐஎம்னுடைய தேர்தல் அறிக்கை குறித்து பிரசன்ட் பண்ண போகிறவங்க செல்வி கௌசல்யா. இவங்க ஒரு பொறியியல் பட்டதாரி. 3 ஆண்டு காலமாக மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய, ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் பணியாற்றக்கூடிய நபர்.
ஃபஸ்ட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதோடைய manifesto வில் வந்துட்டு 41 கேட்டகரி கீழே வந்துட்டு அவங்களோட manifesto வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. நேரமின்மை காரணமாக நான் வந்துட்டு முக்கியமான ஒரு சில ரேண்டமான விஷயத்தை மட்டும், அம்சங்களை மட்டும்தான் நான் அதில் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. முழுசாக manifesto தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி எல்லா கட்சியோட manifesto வும் இருக்குது ஸ்கேனரில், கெட் my book வெப்சைட்டில், அதில் போயிட்டு நீங்கள் முழுசாக படிக்கணுன்னா படிச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தேசிய கட்சின்றதுனால manifesto வந்துட்டு இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் தான் இருந்துச்சு. அந்த ஆங்கிலத்தில் இருக்கிறத வந்துட்டு தமிழில் மொழிபெயர்க்கும் போது சில வார்த்தை பிழைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்தின் பாதுகாப்பில் என்ற தலைப்பு கீழே இருக்குது. உழைக்கும் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் மீனவ தொழிலாளர்கள், இளைஞர்கள், பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர், சிறுபான்மையினர், OBCs and LGBTQ and மாற்றுத்திறனாளிகள் அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. கல்வி, ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு உத்தரவாதம், மூத்த குடிமக்களுக்கான சலுகைகள், முன்னாள் இராணுவத்தினரை பற்றி, அப்புறம் நீதித்துறை சீர்திருத்தங்கள், தமிழக வளர்ச்சி மற்றும் tamil வளர்ச்சி, விவசாயிகள், நகர்ப்புற பிரச்சனைகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஊழலை எதிர்த்து போராடுவது மற்றும் பொதுப்புணர்வை அதிகரிப்பது, இந்த தலைப்பின் கீழே வந்துட்டு நான் manifesto ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே. அரசியலமைப்பின் 4 தூண்களான மதசார்பற்ற ஜனநாயகம், பொருளாதார இறையாண்மை, கூட்டாட்சி மற்றும் சமூக நீதி ஆகியவற்றை திட்டமிட்ட முறையில் தகர்க்கப்படுவதை india கண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 CAAக்கான விதிகளின் அறிவிப்பு தேர்தலுக்கு முன்னதாக வாக்காளர்களை துருவப்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆபத்தான நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. நகர்ப்புற வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும் மற்றும் வேலைவாய்ப்பின்மை உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். வேலை இழப்பு வளர்ச்சியில் தற்போதைய கொள்கைகளை மாற்றுவதன் மூலம் இந்தியாவில் மக்கள் ஈவுத்தொகையின் அழிவை மாற்றியமைக்க வேண்டும் சொல்கிறாங்க.
பொது திட்டங்களின் தாக்கம் மற்றும் செயல்திறனை மதிப்பிடுவதற்கு கட்டாய சமூக தணிக்கை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்கான சட்டத்தை இயற்றுதல், மரண தண்டனையை சட்டங்களிலிருந்து நீக்குதல், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், உழைக்கும் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பில் தமிழக அனைத்து மத்திய பொதுத்துறை நிறுவன தொழிலாளர்களுக்கும் எந்தவித கட்டுப்பாட்டின் நிபந்தனைகளும் இல்லாமல் காலமுறை ஊதியம் திருத்தம் படணும்னு சொல்கிறாங்க. முதியோர் ஓய்வூதியம், உடல் நலம், மகப்பேறு மற்றும் குழந்தை பராமரிப்பு பலன்கள், விபத்து மற்றும் ஆயுள் காப்பீட்டு முதலீடு உள்ளிட்ட சமூக பாதுகாப்பு பலன்களுடன் அனைத்து அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கும் உலகளாவிய பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டு வேலை உட்பட அனைத்து வேலை துறைகளிலும் பெண் தொழிலாளர்களுக்கு சமமான ஓய்வூதியம் ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனவ தொழிலாளர்களுக்கு கடலோரங்களில் மீனவர்களின் உரிமையை பறிக்கும் CRSZ அறிவிப்பை திருத்தப்பட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப பெறுதல் வேணும்னு சொல்கிறாங்க. தனியார் மற்றும் வெளிநாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நமது கடல் படுக்கையிலிருந்து வளமான கனிம வளங்களை பிரித்தெடுக்க அனுமதிக்கும் நீல பொருளாதார கொள்கையை ரத்து செய்யணும்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு இழுவை படகுகள் மற்றும் பெரிய இழுவை படகுகள் மூலம் அழிவு காரணமாக மீன்பிடி நடைமுறையை தடை செய்யணும்னு சொல்கிறாங்க. இளைஞர்களுக்கான சில விஷயம், வேலை செய்யும் உரிமையை அரசியலமைப்பு உரிமையாக சேர்த்தல், வேலைகள் அல்லது வேலையின்மை உதவித்தொகை வழங்குது, வேலை இல்லாதவங்களுக்கும் அது வந்துட்டு உதவித்தொகை வந்துட்டு வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இளைஞர்களின் கவலைகளை தீர்க்க புதிய தேசிய இளைஞர் கொள்கை, விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் இளைஞர்களுக்கான பயிற்சி வசதிகளை மேம்படுத்துவதற்கான மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிதி உதவியுடன் விளையாட்டு பணிகளை அமைத்தல்னு சொல்லியிருக்காங்க. பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர், SC ST சமூகங்களை சேர்ந்த அனைத்து நிலமற்ற குடும்பங்களுக்கும் 5 ஏக்கர் விளைநிலங்கள் சாகுபடிக்காக விநியோகம், 5 ஏக்கர் விளைநிலங்களை வந்துட்டு சாகுபடியாக விநியோகமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்க மத்திய சட்டம் இயற்றுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டு வசதி மற்றும் குடியுரிமை வசதிகளில் SC STகள் மற்றும் பிற சமூகத்தினிடையே தொடரும் இடைவெளியை மூட பட்ஜெட் ஒதுக்கீடுகளுடன் கூடிய சிறப்பு இயக்கம் அமைக்கணும்னு சொல்கிறாங்க. தலித், கிறிஸ்துவ மற்றும் முஸ்லீம் சமூகத்தினர்களுக்கு இடஒதுக்கீடு விரிவுபடுத்துதல்னு சொல்லியிருக்காங்க. பட்டியல் பழங்குடியினர், ஆதிவாசிகளின் நில உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அவர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பிரிக்கப்பட்டுள்ள நிலங்களை மீட்டெடுத்தல், அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட நிலங்களை வந்துட்டு அவங்களுக்கு மீட்டு கொடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆதிவாசி மக்கள் வன உரிமை பறிக்கும் சட்டம். ஓகே, நெக்ஸ்ட்.
சிறுபான்மையினர், கிறிஸ்துவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது தொடரும் தாக்குதலை தடுக்கும் வகையில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்கும் சட்டத்தை இயற்றுதல். உருது மொழியில் வந்துட்டு பாடப்புத்தகங்களும் உருது மொழியில் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கும் வந்துட்டு பணியிடங்களை வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. LGBTQ சமூகம் எழுப்பும் கவலைகளை நிவர்த்தி செய்ய திருநங்கைகள் உரிமை பாதுகாப்பு சட்டம் 2019 திருத்தவும். திருமணத்தை போன்ற ஒரே பாலின ஜோடிகளுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சிவில் யூனியன் அல்லது ஒரே பாலின கூட்டு சிறப்பு திருமண சட்டம் 1954 போன்ற சட்டங்கள் பங்குதாரர்கள் சார்புடையவராக பட்டியலிட முடியும். ஒரே பாலினத்தர்களுடைய திருமணத்தை வந்துட்டு அஃபிஷியலாக வந்துட்டு நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சட்டப்பூர்வமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், மாற்றுத்திறனாளிகள். ஊனமுற்ற பெண்களுக்கு வாழ்வாதாரம் மற்றும் வீட்டு வசதி மற்றும் பாலியல் மற்றும் இனப்பெருக்க உரிமைகளை பயன்படுத்துவதற்கு உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி. பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி வளாகங்களில் பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிரான பாலின உணர்வூட்டும் குழுக்களை அமைத்தல். தனியார் கல்வி நிறுவனங்களில் கட்டணம் சேர்க்கை மற்றும் பாடத்திட்டத்திற்கான ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டத்தை இயற்றுதல். ஆரோக்கியம். சுகாதார பணியாளர்களுக்கு பயிற்சி நிறுவனங்கள் அமைக்கப்படும். தூய்மை பணியாளர்களுக்கு வந்துட்டு பயிற்சி நிறுவனங்கள் தனியாக அமைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. மருந்துகளில் சந்தைப்படுத்துதல் நடைமுறைகளில் நெறிமுறைகளை குறியீட்டை கட்டாயமாக்குதல். தேசிய சுகாதார இயக்கத்துடன் திருத்தப்பட்ட மாவட்ட மனநல திட்டத்தை ஒருங்கிணைப்பதன் மூலம் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை விரிவான சிகிச்சை மற்றும் பராமரிப்பிற்கான சரியான அடிப்படையிலான அணுகலை உறுதி செய்தல்னு சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்கள். முதியோர் ஓய்வூதியத்திற்கான ஒற்றை சாளர முறையை அமைத்தல். அரசின் ஆதரவுடன் முதியோர் இல்லங்கள், பகல் நேர பராமரிப்பு மையங்கள், பலியேட்டிவ் கேர் மையங்களில் வளமையை உருவாக்குதல், முதியோர் பராமரிப்பு ஆதரவை வந்துட்டு அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர். முன்னாள் படைவீரர்கள் குறைகள் மற்றும் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி தலைமையில் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான கமிஷனை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு உத்தரவாதம். அனைத்து நகர்ப்புறங்களிலும் வேலைவாய்ப்பு உத்தரவாதத்திற்கான சட்டத்தை இயற்றுதல். அரசு துறைகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்புதல். ஆட்சேர்ப்பு மீதான தடைகளை நீக்குதல் மற்றும் அரசாங்க பதவிகளில் 3% வாராந்திரம் சரணடைதல். அனைத்து பின்னடைவு இடுகைகளையும் நிரப்புவதை உறுதி செய்தல்னு சொல்லியிருக்காங்க.
தமிழக வளர்ச்சி அல்லது tamil வளர்ச்சி. tamil மொழியை ஆட்சி மொழியாக, அலுவல், வழக்காடு, பயிற்சி மொழியாக ஆக்குதல், tamil வளர்ச்சிக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசிடமிருந்து பெறுதல், அகில இந்திய அனைத்து தேர்வாணை போட்டித் தேர்வுகளை தமிழில் எழுதவும் ஏற்பாட்டு உறுதிப்படுத்துதல் மற்றும் வற்புறுத்துதல், அதை செய்வோம் சொல்லியிருக்காங்க. விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு போதுமான மாதாந்திர ஓய்வூதியத்திற்கான சட்டம் உத்தரவாதத்தை உறுதி செய்தல், கால்நடை தீவன உற்பத்தி, வழங்கல் மற்றும் சில்லறை விற்பனை போதுமான மானியங்கள் வழங்கலை உறுதி செய்தல், இடுபொருள் விலையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களிலிருந்து கால்நடை விவசாயிகளை பாதுகாத்தல். நகர்ப்புற பிரச்சனைகள். குடிநீர், சுகாதாரம், கல்வி மற்றும் பிற அத்தியாவசியமான பொது சேவை தனியார் மயமாக்குவதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியேற்றும் இயக்கங்கள் மற்றும் சேரிகளை இடிப்பதை நிறுத்துதல், அடிப்படை வசதிகளை இடத்திலிருந்தே மேம்படுத்துவதை உறுதி செய்ய வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஊழலை எதிர்த்து போராடுவது மற்றும் பொதுப்புணர்வை அதிகரிப்பது. கார்ப்பரேட் குற்றங்களை முழுமையாக ஆய்வு செய்ய கட்டுப்பாட்டாளர்கள் மற்றும் புலனாய்வு அமைப்புகளில் அதிகரித்தல், அமைப்புகளுக்கு அதிகரித்தல், தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வலுப்படுத்துதல் மற்றும் நிர்வாகத்தில் முடிவெடுக்கும் அனைத்து அம்சங்களிலும் குடிமக்கள் பங்கேற்ற நிறுவனமாக்கப்பட்ட வழிமுறைகளை நிறுவுதல். தேர்தல் சீர்திருத்தம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை EVM, நம்ம ஓட்டிங் போடுற அந்த ஸ்மார்ட் மிஷின், அந்த மிஷினை சொல்லியிருக்காங்க. EVM பயன்படுத்துவது தொடர்பான விதிகளை சரியான முறையில் திருத்துவதன் மூலம் ஜனநாயகத்தில் நம்பிக்கையை மீட்டெடுப்பதை உறுதி செய்யவும், வாக்குச்சாவடிகளில் முன்னணி அலகுகளை மறுவரிசைப்படுத்தவும், வாக்குகள் அலகுகள் கட்டுப்பாட்டு அலகுகள் மற்றும் WPATன்னு சொல்லியிருக்காங்க. முடிவுகள் அறிவிப்பதற்கு முன் குறைந்தபட்சம் 50% VVPAT கட்டுப்பாட்டு பிரிவில் பதிவு செய்யப்பட்டவற்றுடன் கணக்கிடப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளர்களைப் போல அரசியல் கட்சிகள் தேர்தல் சேவைகளில் உச்ச வரம்புகளை கொண்டு வரவும்னு சொல்லியிருக்காங்க. நீர் வளங்கள். தண்ணீரை அரிதான பொது பொருளாக கருதி தேசிய நீர் கொள்கையை மீண்டும் உருவாக்குதல், வளர்ந்து வரும் தண்ணீர் நெருக்கடியை சமாளிக்க ஆறுகளை நிரம்பட பாதுகாத்த நீர்நிலை விரிவுபடுத்துதல் மற்றும் நிலத்தடி நீர் ரீசார்ஜ் அதிகரிப்பு ஆகியவற்றின் மூலம் உகந்த வீட்டு உபயோகம், பாசனம் மற்றும் தொழில்துறைக்கு சமமான நீர் இருப்பை மேம்படுத்துதல்னு சொல்லியிருக்காங்க.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். பதிப்புரிமைகள் அல்லது காப்புரிமைகள் மூலம் ஏகபோக உரிமையிலிருந்து ஈடுபட்ட இலவச மற்றும் திறந்த மூலப்பொருட்கள் ஃபாஸ் என்ற மற்றும் பிற புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துதல், பயோடெக்னாலஜி என்கிற ஏஐ மற்றும் மருந்து கண்டுபிடிப்பு போன்ற துறைகளில் நாலேஜ் காமன்ஸ் ஊக்குவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் உள்கட்டமைப்பு பொது உள்கட்டமைப்பாக அங்கீகரித்து பொது நலன்களை பயன்படுத்த வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும் விரும்புகிறேன்னா, இந்த ஃபாஸ் என்ற இந்த தொழில்நுட்பத்தை வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாஸ் என்ற தொழில்நுட்பத்தை வந்துட்டு VGLUG ஃபவுண்டேஷன் கையில் எடுத்து விழுப்புரம் சுற்றி உள்ள கிராமப்புறங்களை சார்ந்த மாணவர்களுக்கு வந்துட்டு அந்த ஃபாஸ்ட் தொழில்நுட்பத்தை, நமக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்து அதன் மூலயமா ஒவ்வொரு குடும்பத்தோடைய வறுமையை வந்துட்டு ஒழிக்கணும், அவங்களால அந்த குடும்ப வறுமையை வந்துட்டு ஒழிக்கப்பட வேணுன்ற முயற்சியில் 2013லேருந்து இப்போ வரைக்கும் VGLUG ஃபவுண்டேஷன் அந்த ஃபாஸ்ட் தொழில்நுட்பத்தை கையாண்டிட்டு இருக்கு கிராமப்புற மாணவர்களுக்காக. அந்த விஷயத்தை நான் இங்கே சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். அவ்வளோ, அவ்வளோ, நன்றி.
cpm அறிக்கை வந்து 20 நிமிஷத்தில் கரெக்டாக முடிச்சிட்டாங்க.